மகாபாரதம் எந்த காலத்திற்கும் பொருந்தும் வகையிலான வாழ்வியல் தர்மத்தை இந்த உலகிற்கு எடுத்து உரைத்த மகா காவியம். மகாபாரதம் மட்டுமல்ல, அதன் கிளை கதைகளும் தர்மத்தையும் இறைவனின் குணநலன்களையும் எடுத்து கூறுவதாக அமைந்துள்ளது. குருட்சேத்திர போரில் நடந்த ஒவ்வொரு சம்பவமும் ஒவ்வொரு கதை பின்னணி மற்றும் ஒரு சம்பவத்திற்கான காரணமாகவே அமைந்தது. மகாபாரதத்தில் பலரும் அறியாத பல கிளை கதைகளும் கதாபாத்திரங்களும் உள்ளன. இவை ஒவ்வொன்றும் மூல கதையுடன் ஏதோ ஒரு விதத்தில் மிக முக்கியமான பங்காக அமைந்துள்ளன. அப்படி பலரும் அறியாத ஒரு கதையை நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். மகாபாரதம் குருட்சேத்திர போர் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. அப்போது போர் இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது கண்ணனை சந்தித்த தருமன், கண்ணா, தெரிந்தோ தெரியாமலோ இந்த போரில் அதிகமானவர்கள் இறந்து விட்டார்கள். இந்த பாவத்திற்கு நானும் ஒரு வகையில் காரணமாகிவிட்டேன். இந்த பாவம் தீர நான் என்ன செய்ய வேண்டும்? வழிகாட்டு வாசுதேவா என கண்ணனிடம் தருமர் கேட்டார். தருமர் கூறியதை கேட்ட கண்ணன், தருமா, இந்த கேள்விக்கு பதிலளிக்க பீஷ்மரே சரியான நபர், வா அவரிடமே செல்லலாம் என கூறிய கிருஷ்ணர் தர்மனை பீஷ்மரிடம் அழைத்து சென்றார். பீஷ்மரிடம் சென்று நடந்த விபரத்தை சொன்னார் கண்ணன். இதற்கு பதிலளிக்க துவங்கிய பீஷ்மர், தர்மா, இந்த கேள்வியை ஏன் என்னிடம் கேட்கிறாய்? உனது அருகில் இருக்கும் கண்ணன் உனக்கு தெய்வமாக தெரியவில்லையா தருமா? அவனின் பெருமைகளை இன்னுமா நீ உணரவில்லை? கண்ணனின் குண நலன்கள் எப்படிப்பட்டது என சொல்கிறேன் கேள். பத்தாவது நாள் குருட்சேத்திர போரின் போது நான் கௌரவ படைகளுக்கு தலைமை தாங்கி புறப்பட தயாரானேன். அப்போது என்னை வந்து சந்தித்த துரியோதனன், உங்களை அனைவரும் பெரிய பலசாலி என்கிறார்கள். பெரிய வீரனான உங்களை கண்டு பரசுராமரே நடுங்குவார் என்கிறார்கள். ஆனால் உங்களால் ஏன் இன்னும் பாண்டவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை? பாண்டவர்கள் ஐந்து பேரில் ஒருவரை கூட உங்களால் வீழ்த்த முடியவில்லை. நீங்கள் எனக்கு எதிராக ஏதாவது சூழ்ச்சி செய்து எனக்கு துரோகம் செய்கிறீரா என கேட்டான். மேலும் துரியோதனன், நீங்கள் பாண்டவர்கள் மீது பரிவு காட்டுகிறீர்கள்.
இன்றைய நாள் நான் போரில் தோல்வியை சந்தித்ததற்கு நீரே காரணம் என பலவிதமாக என்னிடம் கோபித்து கொண்டான் துரியோதனன். வீண் பழிகளையும் என் மீது சுமத்தினான் துரியோதனன். அஸ்தினாபுரத்தை காப்பேன் என எனது தந்தைக்கு நான் அளித்த சத்தியத்தை இன்று வரை காத்து வரும் எனக்கு இப்படிப்பட்ட பழி சொல்லா என நினைத்து நான் மனம் வருந்தினேன். துரியோதனன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு கோபமடைந்த நான் அவனிடம் ஒரு சபதம் செய்தேன். நான் துரியோதனனிடம், துரியோதனா, இன்று நடக்கும் யுத்தத்தில் நடக்கப் போவதை மட்டும் நீ பார். இன்று நான் செய்யப்போகும் யுத்தத்தை பார்த்து குருசேத்திர போரில் எந்த நிலையிலும் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என சபதம் செய்த கண்ணனையே நான் ஆயுதம் ஏந்த செய்வேன் என்றேன். அதே போல் போர்க்களத்திற்கு வந்த வேகத்தில் கடும் கோபத்துடன் நான் போர் புரிந்தேன். என் எதிரில் தேரில் வந்த கண்ணன் மற்றும் அர்ஜுனன் மீது அம்பு மழை பொழிந்தேன். தீவிர விஷ்ணு பக்தனான நான் கண்ணன் மீது காயம் ஏற்படும்படி நடந்து கொண்டேன். ஆனால் இதையெல்லாம் கண்டும் கண்ணனோ கோபம் கொள்ளாமல் சிரித்து கொண்டிருந்தான். அப்போது நான் வீசிய ஒரு அம்பில் காண்டீபம் நழுவி அர்ஜுனன் மயக்கமடைந்தான். இந்த காட்சியை கண்ட கண்ணன் உடனே தேரில் இருந்து குதித்து தேர் சக்கரத்தையே ஆயுதமாக ஏந்தி என்னை தாக்க வந்தான். அதை கண்ட நானும் துரியோதனன் செய்வது தர்மத்திற்கு புறம்பானது, அதனால் பாவம் என தெரிந்தும் அவனுக்கு துணையாக நின்று நானும் பாவம் செய்தவன் ஆகிவிட்டேன். ஆகையால் உனது கையில் இருக்கும் சக்கரத்தால் எனக்கு மோட்சம் கொடு என நானும் கண்ணனை வணங்கி நின்றேன். அப்போது மயக்கம் தெளிந்து எழுந்த அர்ஜுனன் கையில் சக்கரத்துடன் என்னை தாக்க வந்த கண்ணனை கண்டு பதறினான். இந்த போரில் எந்த நிலையிலும் நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என சத்தியம் செய்துவிட்டு நீயே சத்தியத்தை மீறலாமா கண்ணா என கண்ணன் செய்த சத்தியம் பற்றி அர்ஜுனன் கண்ணனுக்கு நினைவுபடுத்தினான். அப்போது கண்ணன் சொன்னான், நான் செய்த சத்தியம் இருக்கட்டும் அர்ஜுனா, நான் கண்ணனின் பாதத்தில் சரணடைந்து விட்டேன். அவன் என்னை காப்பான் என நீ என் மீது வைத்த நம்பிக்கை சத்தியத்தை நான் காப்பாற்ற வேண்டாமா? உன் சத்தியத்தை காக்க நான் செய்த சத்தியத்தை மீறுவதில் தவறில்லை என்றான் கண்ணன். போர்க்களத்தில் கண்ணனும் அர்ஜுனனும் பேசிக்கொள்வது என் காதில் விழுந்தது. அப்போதுதான் எனக்கு ஒரு உண்மை விளங்கியது தருமா.
அர்ஜுனனின் சத்தியத்தை காப்பதற்காகவும் அவனின் உயிரை காக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் செய்த சத்தியத்தை மீறி கண்ணன் தன் கையில் ஆயுதத்தை எடுக்கவில்லை. துரியோதனனிடம் நான் செய்த சத்தியத்தை காப்பதற்காகவே கண்ணன் தன் கையில் ஆயுதம் ஏந்தினான். அன்று காலையில் துரியோதனனிடம் நான் சபதம் செய்த போது, இன்று போர்க்களத்தில் கிருஷ்ணனை ஆயுதம் எடுக்க வைக்கவில்லை என்றால் நான் கங்கை மைந்தன் இல்லை என்று நான் சத்தியம் செய்தேன். பக்தனுக்காகத்தான் கண்ணன் தனது பக்தனான எனது வார்த்தை பொய்யாகி விடக்கூடாது என்பதற்காகத்தான் கண்ணன் தான் செய்த சத்தியத்தை மீறி தன் கையில் ஆயுதத்தை எடுத்தான். பாவங்கள் நீ செய்ததாகவும் பல உயிர்கள் போனதற்கு நீயும் காரணம் என நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அனைத்திற்கும் காரணம் கண்ணனே. காரணமும் அவனே, காரணத்தின் விளைவும் அவனே என்றார் பீஷ்மர். பீஷ்மரின் இந்த வார்த்தைகளை கேட்ட தருமர் தன் மனதில் இருந்த சஞ்சலங்கள் நீங்கி தெளிவடைந்தார். எல்லாமுமான இறைவனின் பாதத்தில் அவர் சரணடைந்தார்.